மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, என்னுடைய தொகுதிக்கு உட்பட்ட இரணியல் பகுதியிலே நீர்வளத்துறைக்கு சொந்தமான ஜேஇ ஆபீஸ், ஓல்டு ஆபீஸ், பழமையான ஆபீஸ் இருக்கிறது, ஓட்டு கட்டிடம். அதில் ஒரு புதிய கட்டிடத்தை கட்டித்தர மாண்புமிகு அமைச்சர் முன் வருவாரா என்பதை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் இந்த மன்றத்திலே நீண்ட நெடுங்காலமாக இருக்கிறார். ஆனால் இப்பொழுது புதிதாக வந்தவர் கிரி, அவர் கேட்ட கேள்விக்கு இவர் கட்டித்தருமா என்கிறார். இதை முன்னாலே நீங்கள் கேட்டிருந்தால் அப்போ கட்டி கொடுத்திருப்பேன்.
சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, காட்டுமன்னார் கோவிலில் அமைந்திருக்கிற வீராணம் ஏரியின் கீழ்த்திசையில் லால்பேட்டையில் நீர்வளத்துறைக்கு சொந்தமான ஒரு ஆய்வு மாளிகை இருக்கிறது. அதை ஒட்டி 5 ஏக்கருக்கு மேல் நிலம் இருக்கிறது. இந்த ஆய்வு மாளிகையை புதுப்பித்து அந்த நிலத்தில் ஒரு பூங்காவை அமைத்து கலைஞர் நூற்றாண்டு பூங்கா என அமைக்க முன்வர வேண்டும் என்றும், வீராணத்திற்கு மேற்கே இருக்கிற அந்த நிலப்பகுதியை திருமுட்டம் பகுதியை டெல்டா பகுதியாக இணைக்க வேண்டும் என்றும் மாண்புமை அமைச்சரிடத்திலே ஏற்கனவே கோரிக்கை வைத்திருக்கிறேன். அது குறித்த பதிலை தங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் தன் கேள்வியில் இரண்டாவது பாகத்தில் குறிப்பிட்ட டெல்டா பகுதியாக அறிவிக்கப்படுமா என்பது அதை அரசு வேகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. நானே அந்த எண்ணத்தில் தான் இருக்கிறேன். எனவே எப்படியும் அந்த காட்டுமன்னார் கோவில் பகுதியை டெல்டா பகுதியாக அறிவிக்கப்படும். நீங்கள் சொல்கிற சரி, திருமட்டம் வரையில் திருவார். அந்த பூங்கா பற்றி எல்லாம் இதற்கு ஒரு அமைச்சர் வந்திருக்கிறார், சுற்றுலாத்துறை, அவர் அந்த கதையை பார்ப்பார்.
மாண்புமிகு உறுப்பினர் சிவகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே வணக்கம். மயிலம் சட்டமன்ற தொகுதியில் மயிலம் ஒன்றியத்தில் நெடிமொழியூர் அணைக்கட்டு 2 புனரமைக்கப்படுமா? அதே போல செண்டூர் அணைக்கட்டு 2 புனரமைக்கப்படுமா? நீர்வளத்துறையின் சாதனை படைக்கும் மாண்புமிகு மூத்த அமைச்சர் செய்தி தருவாரா என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர்
நேத்தே சொல்லியிருக்காங்கல்ல, மூத்த அமைச்சர் நீ சொல்லாங்க.
இல்ல, அதான் சாதனை அமைச்சர் சொல்லிட்டேன். நீர்வளத்துறையின் சாதனை அமைச்சர் செய்தி தருவாரா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இருக்கையிலே இளைய அமைச்சர் அவங்க தான்.
இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிற அந்த உறுப்பினருக்கு செய்யாமலா இருப்போம்.
விநாயகன் 152 மாண்புமிகு உறுப்பினர் ஏ நல்லதம்பி, மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
இது மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடையை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். திருப்பத்தூர் நகராட்சி தற்போது மக்கள் தொகை 93,088. சேர்மன் பழனிசாமி சாலையில் இயங்கி வந்த பழைய பேருந்து நிலையம் 1961ஆம் ஆண்டு அப்போதைய புதிதாக கட்டப்பட்ட பேருந்து நிலையத்துக்கு மாற்றப்பட்டதால் 7021 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட இடம் காலி ஏற்பட்டது. அக்காலி இடத்தில் புதிதாக வணிக வளாகம் கட்ட திட்டமிடப்பட்டு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருகிறது. விரைந்து செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நல்லதம்பி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பத்தூர் நகராட்சிக்கு புதிய அலுவலக கட்டிடம் ரூபாய் 5.5 கோடி மதிப்பீட்டிலும், புதிதாக இணைக்கப்பட்டுள்ள வார்டுகளுக்கு குடிநீர் பணி விரிவாக்கம் செய்திட 20 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடும், அதேபோல் நம்முடைய திருப்பத்தூர் பெரிய ஏரிக்கு உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற திட்டத்தில் 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிய நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த தொகுதி மக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை பாராட்டுகளை தெரிவித்து, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் புதிய வணிக வளாகம் அமைக்க விரைவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்படுவதாக மாண்புமிகு அமைச்சர் கூறியதற்கு நன்றி தெரிவித்து, புதிதாக உருவாக்கப்பட்ட மாவட்ட தலைநகரமாக திருப்பத்தூர் விளங்குவதால் பொதுமக்கள் அதிகரித்து வருகின்ற சூழலில் பேருந்து நிலையத்திற்கு அருகாமையில் உள்ள இந்த இடத்தில் நவீன வசதிகளுடன் கூடிய வணிக வளாகம் அமைத்தால் வணிகர்களும் மற்றும் பொதுமக்களுக்கு வசதியாகவும் நகராட்சிக்கு வருவாய் ஈட்டுவதாக அமையும். ஆகவே இந்த பணியினை இந்த ஆண்டே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செய்ய முன்வருவாரா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே,